தேவமுனிவர்கள் எவரிலும் முதல் ஆனவன். தேவமுனிவர்கள் எவரிலும் முதல் ஆனவன். யாகம் செய்யும் வல்லமை குணமாகிய மனவன். ஆண்டுகள் ஆயிரம் யாகங்கள் செய்திடும் மனமே. ஆண்டுகள் ஆயிரம் யாகங்கள் செய்திடும் மனமே. தினமும் துன்பமே இணைய தினமே. ஜெய் சம்போ மகாதேவா. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் அரகர மகதேவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைஞானம், 96 தத்துவம், 18 புராணம், இவை அனைத்தும் அறவே கற்றுணர்ந்து மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை மூவாசையும் அறவே வெறுத்து 48,000 ரிஷிகளில் தலை சிறந்தவனாக 66,000 கோடி அசுர மக்களுக்கெல்லாம் அசுர குருவாக சுக்ராச்சாரியர் என பெயர் பெற்று, சுக்ராச்சாரியர் என பெயர் பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்க நானும் அல்ல பகல் 60 நாழிகையும் 2011 நேத்திரம் அடைத்த மூக்கன் படைத்த பரமனை குறித்து தவநிலையில் அமர்ந்து ஆண்டவனை தரிசிப்பது வழக்கம். ஓம் நம சிவாய நமக. ஓம் அரகர மகதேவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் அரகர மகதேவாய.
தௌ நமச்சிவாய நமகே
ஓம் நம சிவாய நமக.
நமகே. உருண்டு வாத்தாளு.
ஓம் அரகர மகதேவாய நமக. சுள்ள வார்த்தை போடுங்கப்பா. ஓம் நம சிவாய நமக. ஈசா ஜெகதீசா என்னையாலோ பரமேசா.
ஈசா ஜெகதீசா எமையாளி பரமேசா.
ஈசா ஜெகதீசா என்னையாலோ பரமேசா.
எம்மையாளி பரமேசா.
பாம்பை அணிந்தோனே ஒளி தோலை அணிந்த மாயனே.
பாம்பை அணிந்தோனே
பாம்பை அணிந்தோனே ஒளி தோலை அணிந்த மாயனே.
ஈத்தா ஜெகதீதா எமையாலே பரமேதா.
ஓம் நம சிவாய நமக. என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! நான் 2011 நேற்று படைத்த மூக்கன் படைத்த பரவலை குறித்து தவநிலையில் அமரும் போது ஏதோ ஒரு குழந்தை சத்தம் கேட்கிறது. சரி, யார் என்று போய் பார்க்கிறேன். என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! ஏதோ ஒரு குழந்தை அழகுரல் கேட்கிறது. அது யாராக இருக்கும்? சரி, எடுத்து பார்க்கலாம். சபாஸ், நம்மளோ மூவாசையும் அறவே வெறுத்து ஆண்டவனை தியானம் செய்யும் நேரத்தில் ஏதோ ஒரு குழந்தை இந்த ஜலத்தின் ஓரம் அழுது கொண்டிருக்கிறது. இந்த குழந்தை யாராக இருக்கும்? சரி, சற்று ஞானத்தால் பார்க்கலாம். ஓம் மரகர மகதேவாய நமக. ஓம் நம சிவாய நமக. என்ன என்ன ஆச்சரியம், ஆச்சரியம், ஆச்சரியம்! இந்த குழந்தை நம்முடைய அசுரகுல பரம்பரையைச் சேர்ந்த குழந்தை. இரண்யாக்குதனுக்கும் விமலாதேவிக்கும் பிறந்த குழந்தை. தன்னுடைய கணவன் இறந்து விட்டான் என்று நிறமாத கர்ப்பிணியாக இருந்தாள் விமலாதேவி. ஆனால் இந்த குழந்தையை ஈன்றெடுத்து விட்டு இனி முதல் கொண்டு நாமளோ பூவோடும் பொட்டோடும் இருக்கக்கூடாது. கணவன் சென்ற பிறகு அவனுடனே சென்று விட வேண்டும் என்று அவளும் ஆண்டு விட்டாள். இந்த குழந்தையை ஜலத்தின் ஓரம் கடத்திவிட்டு அவளும் ஆண்டு விட்டாள். அதனால் இந்த குழந்தைக்கு நாமளே எடுத்து வளர்க்க வேண்டும் என்று இவனுக்கு நான் பெயர் சூட்டுகிறேன். எப்படி என்றால், ஜலத்தின் ஓரம் இருந்து கண்டு எடுத்து வருவதினால் இவனுக்கு ஜலகண்டாசூரன், ஜலகண்டாசூரன், ஜலகண்டாசூரன் என பெயர் வைத்திருக்கிறேன். ஜலத்தின் ஓரம் கண்டு எடுத்து அப்படினால் இவனுக்கு ஜலகண்டாசூரன். இவனுக்கு நாடு ஜலகண்டாபுரி பட்டணம், ஜலகண்டாபுரி பட்டணம். இன்று முதல் இந்த குழந்தையை வளர்த்து ஆயர் கலை 64 யானையாட்டம், குதிரையாட்டம், மயிலோட்டம், வாழ்வாட்சி, வில்வித்தை.